BLACKHOLE கருந்துளை விண்வெளியில் உள்ள ஒரு பகுதி. ஈர்ப்பு விசை மிக வலுவாக இருப்பதால் அதனிடமிருந்து ஒளி கூட தப்பிக்க முடியாது. நட்சத்திரங்கள் இறந்து சரிந்து விழும்போது கருந்துளைகள் உருவாகின்றன. பால்வழி அண்டத்தைப் போலவே விண்மீன் திரள்களின் மையத்திலும் கருந்துளைகளை காணலாம். 1783ஆம் ஆண்டில் ஜான் மைக்கேல் சூரியனை விட 500 மடங்கு பெரிய நட்சத்திரம் ஒளியின் வேகத்தை விட அதிக தப்பிக்கும் வேகத்தை கொண்டிருக்கும் என்று கணக்கிட்டார். அடுத்த 200 ஆண்டுகளுக்கு பிறகு 1916ஆம் ஆண்டில் கார்ல் ஸ்வார்ஸ்சால்ட் என்பவர் ஒரு கருந்துளைக்கான ஐன்ஸ்டீனின் சமன்பாடுகளை தீர்த்து வைத்தார். கருந்துளையின் நிறை மற்றும் அளவை பொறுத்து அது எந்த வகையைச் சேர்ந்தது என்பதை தீர்மானிக்க முடியும். மிகப்பெரிய கருந்துளைகள் சூப்பர் மாசிவ் என்று அழைக்கப்படுகின்றன. சுமார் 4 மில்லியன் சூரியன்களுக்கு சமமான நிறை கொண்டது. வலுவான ஈர்ப்பு விசையின் காரணமாக ஒரு கருந்துளையை பார்க்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட புள்ளியைச் சுற்றி வந்தால் விஞ்ஞானிகள் நட்சத்திரத்தின் இயக்கத்தை ஆராய்ந்து அது ஒரு கருந்துளையைச் சுற்றி வருகிறது என்பதை கண்டறிந்தனர். ஒரு கருந்துளை பூமியை அழிக்க முடியுமா? அதற்கான பதில் சூரியனைப் போன்ற அதே நிறை கொண்ட ஒரு கருந்துளை சூரியனை மாற்றினால் பூமி அதில் விழாது. சூரியனைப் போன்ற அதே நிறை கொண்ட கருந்துளை சூரியனைப் போலவே ஈர்ப்பு விசையையும் வைத்திருக்கும். கோள்கள் இப்போது சூரியனைச் சுற்றி வருவதைப் போல கருந்துளையைச் சுற்றி வரும்.